வணக்கம். ஓம் விஷ்ணு விஷ்ணு அமம் ரீம் ரீம் மாயசக்தி ஓங்காரம் மல்சத்திய மேவே மாய சுந்தரி ஸ்ரீ ஸ்ரீ ரம் ரம் சுபமா. ஹலோ நேயர்களே, நம்ம ஏற்கனவே மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தை பார்த்துட்டோம். இப்போது மேஷ ராசியில் வந்து பரணி நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். பரணி நட்சத்திரம் மேஷத்தில் 4 பாதமும், சிம்மத்தில் 4 பாதமும் பூரம், தனுசில் 4 பாதமும் பூராடமும். மேஷத்தில் பரணி நட்சத்திரம் உடையவர்கள் சுக்கிரம் ஆதிக்கம் பெற்றவர்கள். இவர்கள் வந்து இப்போ சுக்கிரனை வந்து நான் மட்டும் பெருமையாக பேசணுன்னா கிடையாது. ஊரில் இருக்கிறவங்க எல்லாமே சுக்கிரனை பற்றி தான் பெருமையாக பேசுவாங்க. ஆனால் யாருன்னா இப்போ ஒரு நண்பர்கள் 4 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு 10 நாளாக ஒரு 15 நாளாக ஆளை பார்க்க முடியல, அவர் அப்படி இப்படி பரபரப்பாக போயின்னு வந்துன்னு இருக்கிறாருன்னு வச்சுக்கலாம். அவர் சொல்லுவாங்க, இவருக்கு சுக்கிர தசை நடக்குதுப்பா, ரொம்ப ஹாப்பியாக சுற்றுறாரு, வரவே மாட்டுறாரு, பார்க்க முடியல. அதேமாதிரி ஊருங்களையும் கிராமங்கள்லையும் அப்படி தான் பேசுவாங்க. சொந்தக்காரங்க சொந்தக்காரங்க ஒரு 15 நாள் ஒரு மாதம் பார்க்கலன்னா, சுக்கிர தசை நடக்குதுப்பா, அதான்ப்பா அவனை பார்க்க முடியல, ரொம்ப இதுவாக இருக்குது. பெருமையை பேசக்கூடிய நட்சத்திரமே சுக்கிரனே. சுக்கிரனுக்கு ஒரு மிராக்கர் அவர். அவர் வந்து பண்ணுற மிராக்கர்லாம் வந்து அந்த மாதிரி பண்ணுவார். அவர் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ரிஷபத்தில் சொந்த வீடு ஆட்சி பெற்றிருப்பார், துலாத்தில் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருப்பார், மீனத்தில் உச்சம் பெற்றிருப்பார், கன்னியில் நீச்சமாயிருப்பார், மூலத்திரிகோண வீடு துலாமே. இதில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றவங்கள ரவுண்டு ஃபேஸாக இருப்பாங்க, நல்லா ரவுண்டு ஃபேஸாக இருப்பாங்க. அவங்க பிறந்தது வந்து கிராமமாக தான் இருக்கும், கிராமத்தில் பிறந்திருப்பாங்க. நகரத்தை உருவாக்குறதுல அவங்கள மாதிரி ஒரு சிறப்பு யாருமே கிடையாது. தகுதியற்ற இடம், குப்பை மேடு, தகுதியே மக்கள் வாழ தகுதி இல்லாத இடம், அதை வாங்கி மாடை மாளிகை, கல்யாண சத்திரம், வர்த்தக மையம் இதை மாதிரி கட்டி பெருமைப்படக்கூடிய சுக்கிரனே அவருக்கு தான் முடியும். ஏன்னு கேட்டாக்கா அவர் அவ்வளோ சிறப்பானவர். இப்போ சுக்கிரன் வந்து 6, 8 மறைஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. 6, 8 மறைஞ்சார், கரெக்ட். 6, 7 மறைஞ்சிட்டார், 8 மறைஞ்சிட்டார், அது உண்மைதான். ஆனால் 6ஆம் இடத்துலேருந்து மறைஞ்சி அவர் 12ஆம் வீடை பார்ப்பார். 12ஆம் வீடு பார்க்கும்போது அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரனுடைய ஆதிபத்தியம், காரகத்துவம், ஸ்தானபலம், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் சுபர். அவர் வந்து குரு வந்து முழு சுபர். முழு சுபர் என்றால் 100% அவர் சுபர். பார்வை வந்து அவ்வளோ இதுவாக இருக்கும், பவர்ஃபுல்லாக இருக்கும் குருக்கு. சுக்கிரனுக்கு வந்து 75% முழு அவரும் சுபர், அவரும் சுபர். அதனால் வந்து 6லிருந்து 12ஆம் வீடை பார்ப்பார், 8லிருந்து 2ஆம் வீடை பார்ப்பார், 6லிருந்து அதே 12ஆம் வீட்டிலேயே சுக்கிரன் இருப்பார். இப்போது 6லேருந்து 12ஆம் வீடை பார்க்கும்போது அது அயன சயன மோட்சம், நல்ல ஆடம்பர செலவு பண்ணுறது, காசை வந்து செலவு பண்ணி நல்லா ஜாலியாக சுற்றுறது, வெளிநாடு பயணம், வெளிநாட்டுக்கு வியாபாரங்கள் போகிறது, இது அதை மாதிரி ஒரு தன்மை உடையது. அதே மாதிரி 8லேருந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் வீடை பார்ப்பார். 2ஆம் வீடுன்றது குடும்பம், பணம், கல்வி, சொல், வாக்கு, பலிதனம் ஆகிறது, இதெல்லாமே வரும். அதுலேயும் காரகத்துவம் நிறையா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் கலத்துறதுக்கு சொந்தக்காரர் சுக்கிரன். அதனால் வந்து 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் மேலே ரொம்ப இன்வால்வ்டாக இருப்பாங்க, ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அதே பார்த்தீங்கன்னா லேடிஸுக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 12ல் இருக்குங்க, ஹஸ்பண்ட் மேலே ரொம்ப பாசமாக பற்றாக இருப்பாங்க, நல்லா இதுவாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வச்சுங்களா, இவங்க வந்து கிராமத்தில் தான் பிறந்திருப்பாங்க. ஆனால் நகரத்தை உருவாக்குறதுல இவங்கள மாதிரி ஒரு சிறப்பான ஆளை நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா விரல விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பெரிய யோகத்தை பண்ணிடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பரணி 3ஆம் பாதம் பெற்றார்னா அம்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அம்ச கட்டங்களிலே துலாத்தில் வந்து 207 பாகை கலை 0 பாயிண்ட்லேருந்து 210க்குள்ளே அவருக்கு அமைஞ்சு விட்டால் அது வர்க்கோத்தமம். அதுலேயே சுக்கிரன் அவர் சொந்த வீட்டிலேயே ஆட்சி பெற்றுவார் அம்ச கட்டங்களில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபத்தில் அவர் ஆட்சி பெற்றிருந்தால் மாளவிய யோகம். அதே மாதிரி ராசி கட்டத்தில் அவர் துலாத்தில் ஆட்சி பெற்றிருந்தால் அதுவும் மாளவிய யோகம். சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்க மீனத்தில் இருந்து அவர் என்ன பண்ணுவார், நல்ல சாண பலத்தில் உச்சம் பெற்றிருப்பார். கன்னியில் வந்து நீச்சம் ஆயிடுவார். ஏன்னா அவருடைய காரகத்துவம், ஆதிபத்தியங்கள் இதெல்லாம் வந்து நல்லா இருந்ததுன்னா அவங்க ரொம்ப சிறப்பாயிடுவாங்க. இவங்க பிறந்தது வந்து கிராமத்தில் பிறந்திருப்பாங்க. நகரத்தை உருவாக்குறதுல இவங்கள மாதிரி ஒரு சிறப்பான ஆளை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஏன்னு கேட்டால் விரல விட்டு என்ற அளவுக்கு பெரிய சில பேருக்கு தான் அந்த யோகம் கிடைக்கும். மக்கள் வசிக்க தகுதியே இல்லாத இடம், மக்கள் வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாத அந்த குப்பமேடு, அதை கூட வாங்கி கோபுரமாக்கும் தன்மை இவர்களுக்கே உண்டு. அதை வாங்கி மாடை மாளிகை, பெரிய வர்த்தக வளாகம், சினிமா தேட்டரு, பெரிய ஹோட்டல், ஸ்டார் ஹோட்டல்லேருந்து கட்டக்கூடிய தன்மை இவர்களுக்கே உரியது. ஏன்னா இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கலைத்துறையில் ரொம்ப ஆர்வம் இருப்பாங்க. சினிமா துறையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க அதுலேயும் இன்வால்வ் ஆவாங்க. கலை, சங்கீதம், சாஸ்திரம் இது மாதிரிலாம் ஒரு இதில் ரொம்ப ஈல்டாக இருப்பாங்க. இவங்க பேச்சு வந்து முகம் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு முகமாக தான் இருக்கும். நல்லா சிச்சமேனிக்கு பேசுவாங்க, நல்லா காமெடிக்காக பேசுவாங்க, எல்லா கூடயும் சகஜமாக பழகக்கூடிய. இதில் எந்த சினிமா துறையிலையும் எல்லாத்துலேயுமே அதில் ரொம்ப இன்வால்வ்டாக இருப்பாங்க. சினிமா துறையில் பெரும்பாலும் வந்து சுக்கிர ஆதிக்கம் உடையவங்க தான் அது அதில் ஆதிக்கம் பெறக்கூடிய தன்மை உடையது. அதனால் வந்து சினிமா துறையில் இருப்பாங்க. காஸ்மெட்டிக் சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள் பண்ணுவாங்க. வெளிநாடு கடல் கடந்து போகிறது. ஏன்னா இவங்களுக்கு தண்ணி வந்து கிராஸ் பண்ணுறதுக்கு கடல், அதே மாதிரி குடியிருப்பு வீடு பார்த்தீங்கன்னா பெரிய ஆடம்பரமான வீடாக இருக்கும். இவங்க வந்து வீடு இப்போ பக்கத்துலேயே அந்த ஆறு, ஏரி, ரிவரு, இந்த மாதிரி கடலோர பகுதிகள், இந்த மாதிரி வந்து கடல் பகுதி, கடலை சார்ந்த பகுதிகள், இதை மாதிரி தான் இருக்கும். ஏன்னா தண்ணி வந்து இவங்களுக்கு வந்து அவங்களுக்கு நீர் தேவதையே அவருக்கு வேண்டப்பட்டவங்க தான். நீர் தேவதையே சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றது தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா அதிதேவதையை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அஸ்தம், உத்திரம், பூசம் இந்த 3 நட்சத்திரமுமே சனியினுடைய நட்சத்திரம். இதுக்கு அதிதேவதையே அதுதான். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாட்டுக்கு போகிற யோகமும் உண்டு. அதே சமயம் நல்ல சாப்பாடு, ஹோட்டல், நல்ல நல்ல சாப்பாடு, நல்ல இது, இதெல்லாமே அவங்களுக்கு பிடிக்கும். ஆடம்பரமாக ட்ரெஸ் பண்ணுறது, ஆடம்பரமாக செலவு பண்ணி சுற்றுறது, இது எல்லாமே பிடிக்கும். நல்ல காரு, அது ரொம்ப எக்ஸிக்யூட்டிவாக இருப்பாங்க. நல்ல வர்த்தக மையத்தில் நல்ல வியாபாரம் நடக்கும், நல்லா இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களா, வைரம் வந்து அவங்க அவங்க ராசிக்கு அது நல்லாயிருக்கும், போடலாம். அதே சமயம் அக்வாமரின்னு ஒரு கல் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா லைட் ப்ளூ கலரில் இருக்கும், நல்லாயிருக்கும் கல். அதுவும் சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றது. ஜெர்கான்ன்றது ஒரு கல் ஒன்று இருக்குது, அதுவும் நல்ல கல், நல்லா ஆதிக்கம் பெற்றது. வெள்ளி மோதிரம் போடலாம், வெள்ளி சம்மந்தப்பட்டது யூஸ் பண்ணிக்கலாம். வெண்தாமரை அதிகமாக யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது வந்து ஸ்ரீரங்கம் வந்து இவருக்கு போயிட்டு வரலாம். அவங்க தான் அவங்க அதிதேவதையும் வந்து ரங்கநாத் தான். அது மாதிரி போயிட்டு வரலாம். இவருக்கு இவ்வளோ இருந்தாலும் இவர் வந்து எல்லாருக்கிட்டையும் சகஜமாக பழகக்கூடிய தன்மைக்கு குரூர குணம் படைத்தவர்கள் தான். ஏன்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா, அது எனக்கு என் சில நண்பர்கள் கேட்பாங்க, எனக்கு சுக்கிர மகதசை தான் நடக்குது, என்னங்க ஒன்றுமே பண்ணல எப்படி இருக்கு? அது எல்லாருக்கும் பண்ணணும் இது கிடையாது. இது நல்ல சாணபலம், ஆதிபத்தியம், காரகத்துவம் நல்லா அமைஞ்சிருந்தால் தான் பண்ணும். அதுவும் விரல விட்டு எண்ணக்கூடிய ஆளுங்களுக்கு தான் பெரிய யோகத்தை பண்ணுவான், மறாக்கிற யோகத்தை பண்ணும். சுக்கிரன் வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிராச்சாரியர் சிரஞ்சீவி மந்திரம் கற்றவர். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் செத்து செத்து பழையக்கூடிய தன்மை உடையது. 6, 8, 12 இருந்தாலும் கூட அவர் வீரியங்கள் அதிகமாக தான் இருக்கும். அது வந்து நல்லா நல்லா சூப்பராக 6, 8, 12 பார்த்தாலும் அதனுடைய தன்மைகள் ரொம்ப வீரியமாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். அதே போல் இவர்கள் வந்து நல்ல வியாபாரங்கள் பண்ணுவார்கள், நல்லா இது பண்ணுவார்கள். இவங்க சம்மந்தப்பட்ட சுக்கிரன் ஆதிக்கம் உடையவர்கள் வீடு சில பேர் வந்து வாடகை கூட போவாங்க. சில அந்த கொஞ்சம் கொஞ்சம் கீழ்மட்டம் இருக்கிற அந்த இந்த ஆதிபத்தியம் காரகத்துவம்லாம் சரியில்லாத சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றவர்கள் அவர்கள்லாம் வீடு வாசல் ஒரு வாடகை வீடு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, தண்ணி வந்து அவங்களுக்கு இல்லாத இருக்காது. தண்ணி எப்படி வந்து அந்த போர் வாட்டர் இருக்கும். அதே ஒரு 6 கிரவுண்டு வீடு வாங்கி கட்டுறாங்க, அவங்க போர் போட்டாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக தண்ணி வரும். ஏன்னா இவங்க வந்து தண்ணியை சார்ந்து இருக்கக்கூடிய நீர் தேவதை இவருக்குடைய சாதகமாக இருக்கும், இதெல்லாம் இருக்கும். வெள்ளி மோதிரம் போடலாம், வைரங்க போடலாம், அக்வாமரின் இது மாதிரி ஜர்கான்ற கல்லை யூஸ் பண்ணலாம். நல்லா கொஞ்சம் தர்ம சிந்தனையும் இருக்கணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நல்லா இன்னும் கை கொடுக்கும். தர்ம சிந்தனை கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணலாம். நல்லா வசதியாக இருக்கவங்க ஹெல்ப் பண்ணால் கடை அது வந்து பின்னால் அவங்களுக்கு பெரிய யோகம் தான். பட்டு நல்லாயிருக்கும். இது வந்து வணக்கம்.